Hi friends, இந்த வீடியோவில் Kratos selfie stick with fill light with tripod, so அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக ஒரு ட்ரைபாட் வாங்கணும், ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு அதுக்கான டைமோ இல்லை எதுவும் வரல. பட் இப்போ சரி வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு என்னோடய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஸ்டிக் ஒன்று ஆர்டர் பண்ணேன். இன்றைக்கி மார்னிங் தான் ஆர்டர் பண்ணேன், ஆஃப்டர்நூனே வந்துடுச்சு. இப்போ தான் இதை அன்பாக்ஸே பண்ண போகிறேன். ஸோ இது எப்படி இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது, இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரி வாங்க இதோட அன்பாக்சிங் வீடியோ போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது மேலே ஒரு செல்லோ டிப் இருந்தது, அதை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். Because அது ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு அதை ரிமூவ் பண்ண அந்த செல்லோ டிப்பை. ஸோ ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கவருக்குள்ளே இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம வெளியே எடுத்தோம்னா ஸோ இப்படி இருக்குங்க ப்ராடக்ட்டு. பாருங்க, நல்லா தெரியுதா? ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி டிகிரி வரைக்கும் நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் மொபைல் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதோ இது இது இப்படி ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கு. இது எந்த வீடியோலையும் சொல்லலை ஆக்சுவலாக, இப்போ நான் தான் பண்ணுறேன். நான் தேடின வீடியோவில் அவங்க சொல்லலையா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும், பொறுமையாக பண்ணணும். உடஞ்சிருமா என்னன்னு பயமாக இருக்குது. ரொம்ப லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நான் ரொம்ப ஹார்டாக இல்லை, ரொம்ப ஈஸி டு கேரி தான் பாருங்கள். ஸோ ரொம்ப வெயிட்டாக இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பின்னாடி ஒரு ஸ்விட்சு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து லைட்டுங்க, இது லைட்டு. இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்விட்ச் இருக்குது. இதை வந்து இதை வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், லைட் ஆனால் எரியல. ஆக்சுவலாக லாங் ப்ரெஸ் பண்ணால் எரியும் அப்படின்னு சொன்னாங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிட்டேன், அப்பயும் எரியல. ஸோ சரி, ஷார்ட் டபுள் ப்ரெஸ் பண்ணால் அப்பயும் எரியல. சரி, இது எப்படின்னு அப்புறமா பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறமா இந்த பேஸ் பாருங்களேன், ஒரு ட்ரையாங்கிள். இந்த பேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கா, அதை வந்து பொறுமையாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா இப்போ வந்துடும். ஸோ இது கொஞ்சம் பார்த்து பண்ணணும், ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால பயமாக இருக்குது. உடனே என்ன ஆகும்னு தெரியல இல்லைங்களா. இங்கே பாருங்கள், இந்த இடத்த வந்து I think தூக்குனா தூக்குன்னு நினைக்கிறேன். ஆ, தூக்கிடுச்சு I think. Ah right. So இப்படி தான் இருக்கும் பேஸு. பேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். பார்த்துட்டிங்களா? இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இது ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் இந்த இது ஏதோ சொன்னாங்க செல், இது வந்து கேமரா ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணோம். இதோ இங்கே பாருங்களேன், காமிக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஒன்று இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி மேலே ரிம் தூ தூக்குனீங்கன்னா வருது. இதை வச்சு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ பாஸ் பண்ணலாமா அப்படின்றது தெரில. Pause resume pause and resume option இதில் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இதை கிளிக் பண்ணால் ஃபோட்டோ எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தெரியல. இது வந்து ஜஸ்ட் ஒரு அன்பாக்சிங் வீடியோ, இப்போ தான் நான் இது வாங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் சொல்லுவேன். ஒரு ஒன் மந்த் ஆஃப் யூசேஜுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் என்ன இதுன்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் காமிச்சிது, six nought one rupees pay பண்ண சொல்லிச்சு. பே பண்ணேன், மார்னிங் தான் பே பண்ணேன். பேமெண்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் கிட்டத்தட்ட எனக்கு டெலிவரி வந்துருச்சு. ஆனால் அமேசான் டெலிவரி வந்து ஓகே, அந்த வீடியோ அதை பற்றி இப்போ நம்ம எதுவும் பேச வேண்டாம். அது அமேசான் டெலிவரி கொஞ்சம் முன்ன மாதிரி இல்லை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து ஹைட் பார்ப்போமா? இதோட ஹைட் வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. இதை வந்து இன்னும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணுமா, இது வந்து இன்னும் ஹைட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உடஞ்சிருமா? ஆ, இது இருக்கு பாருங்க. அப்பா, இது அப்படியே பொறுமையாக இங்கே பாருங்க வந்துருச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி இதோ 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 நல்லா ஹைட் ஆயிடுச்சு. இதை பாருங்க, ஸ்ப்ரெட் பண்ணால் என்னோட ஹைட்டாகவே இருக்குங்க. இந்த ஸ்டாண்டு வந்து நிற்க வச்சா நான் வந்து ரொம்ப குள்ளந்தான், பட் இது என்னுடைய ஹைட்டாக இருக்குது. ஸோ ஸ்டாண்டு வந்து ஏதோ டைட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏதோ இது வந்து டைட் பண்ணுறது லூஸ் பண்ணுறதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நான் six hundred rupees six nought one ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். ஒர்த்தா இல்லையா இது வந்து காற்றடிச்சா கீழே விழுந்துருமா விழாதா எல்லாமே நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். இதை விடையும் ஹைட்டாக வரும்னு நினைக்கிறேன். அது எனக்கு நானே பண்ணுறதுனால பண்ண முடியல. So but one seventy centimetre sixty seven இன்ச்சஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இந்த ஸ்டாண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஸோ பாட்டம்லேருந்து இதுதான் இருக்குது. ஓகே, ஸோ பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.